meena rasi அன்பர்களே,
ரொம்ப பயப்படக்கூடாது.
மெதுவாக செயல்படணும்.
இரவிலே வேலை செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது.
உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். உடல் எடை குறையும். முடியெல்லாம் வெள்ளையாக வரும்.
புது என்டர்டைன்மெண்ட் ஆவீர்கள்.
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாக கிடைக்கும்.
இந்த டைமில் தற்பெருமை பேசாதீங்க.
கடல் கடந்து பயணத்தை கொடுப்பார்.
ஸ்மோக் அடிக்ஷன்லாம் மாட்டிக்குவீங்க.
புதிய வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் புதிய வாகனம் தான் வாங்க வேண்டும், பழைய வாகனத்தை வாங்கக்கூடாது.
உறவினர் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும்.
கூட்டம் இல்லாத கோயில்களுக்கு சென்றுவிட்டு வாருங்கள்.
கண் பிரச்சனைகள் ஏற்படும். நினைவு ஆற்றல் கொஞ்சம் குறையும்.
உடற்பயிற்சி மட்டும் மறந்து விடாதீர்கள்.
பகை ஏற்படும். அமைதி தூக்கம் கெடும்.
பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த meena rasi அன்பர்களே,
இவர்களுக்கு தான் ஜென்மத்தில் சனி வராரு. உங்கள் ராசியில தான் சனி வராரு. ஸோ உங்கள் ராசியில் நீங்கள் சனிக்கு இடம் கொடுக்குறீங்க. ரொம்ப பயப்படக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு அவரு விருந்தினராக வந்திருக்கிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஸோ வந்து அந்த மெதுவாக செயல்படணும்.
நவகிரகத்தில் இருக்கக்கூடிய முதல் கோயிலான சூரியனார் கோயில் பெரிய பலத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் சத்ரு நாசத்தையும் ரோகநாசத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது வேலைப்பளு அதிகமாக இருக்கும். இரவிலே வெகு நேரம் கண் விழித்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் முடிந்தவரை இரவிலே வேலை செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. அதாவது நைட் டியூட்டி பார்ப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. பகல் நேரத்தில் எவ்வளவு வேலை செய்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது.
உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். உடல் எடை குறையும். உலகில் மூஞ்சில வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் சுருக்கம் வரும். முடியெல்லாம் வெள்ளையாக வரும். இந்த டைமில் தான் முடி வெள்ளையாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏஜ் ஆன மாதிரி தெரிவிங்க. ஸோ இந்த டைமில் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும்.
தொழில் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், புது என்டர்டைன்மெண்ட் ஆவீர்கள்.
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாக கிடைக்கும்.
இந்த டைமில் தற்பெருமை பேசாதீங்க. ஏன்னா ராசியில் சனி இருக்கும்போது தற்பெருமை பேசி நிறைய வாய்ப்புகளை கெடுத்துப்பீங்க.
பெண்களுக்கு அதிக யோகத்தையும் அதிக சந்தோஷத்தையும் அதிக நன்மையும் கொடுக்கக்கூடிய ராசிகளில் மீனத்துக்கு ஏற்படும்.
தனியார் கம்பெனியில் இருப்பவர்கள் வேறு வேலை தேட விரும்பினால் அடுத்த வேலை கிடைக்கின்ற வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அவ்வாறு இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு போக நீங்கள் விரும்பினால் சில காலம் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
இந்த டைமில் வந்து ஒழுக்க குறைபாடுகள்லாம் ஏற்படும். கெட்ட பழக்கம், ஆல்கஹால் அடிக்ஷனு, ஸ்மோக் அடிக்ஷன்லாம் மாட்டிக்குவீங்க.
கடல் கடந்து பயணத்தை கொடுப்பார். குடும்பத்தை விட்டு தொலை தூரத்துக்கு செல்லக்கூடிய பிராப்தத்தை கொடுப்பார். அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார், நம்பிக்கை கொடுப்பார்.
புதிய வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் புதிய வாகனம் தான் வாங்க வேண்டும், பழைய வாகனத்தை வாங்கக்கூடாது. பழைய வாகனத்தை வாங்கினால் அந்த வாகனம் அடிக்கடி பழுதாகும். புதிய வாகனத்தை மட்டுமே வாங்க வேண்டும்.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு இது போன்ற கமோடிட்டிலாம் போனீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டங்கள் வரும். அதன் மூலமாக கவலைகள் ஏற்படும்.
மரணாவஸ்தையிலிருந்து பாதிப்பை நிவர்த்தி பண்ணுவார். தேகாரோக்கியத்திலிருந்த நீண்ட நாள் தொந்தரவு கொடுத்திருந்த ஒரு நோய் உபத்திரம் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். மருத்துவமனையில் சென்று ஒரு நாள் 2 நாள் இருந்து புது தெம்புடன் புது பொலிவுடன் அப்பாடா என்ற நம்பிக்கையுடன் 5 வருஷம் 10 வருஷம் அதுக்குன்னே பயந்துருப்பீங்க.
அந்த பயம் நீங்கும்.
கடன் வாங்கி வீடு மனை வாங்கினாலும் அடுத்த வருடம் முதற்கொண்டு கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும்.
இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம்.
உறவினர் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும்.
அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்துல நீங்கள் சென்று விளையாடினாலும் அதில் சாகசங்கள் செய்தாலும் தவறி விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலும் அதிகமான கூட்டம் இருக்கின்ற இடத்திலும் செல்வதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. கூட்டம் இல்லாத கோயில்களுக்கு சென்றுவிட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், தொற்று நோய்களும் வராமல் இருக்கும்.
உடற்பயிற்சி மட்டும் மறந்து விடாதீர்கள். வயிற்று சம்பந்தப்பட்ட சிறு உபத்திரத்துக்கும் நீங்களாக மாத்திரை மருந்து கடையில் வாங்கி போடாமல் டாக்டரை பார்த்துருங்க. உடற்பயிற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரர்கள் பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறுவார்கள்.
கண் பிரச்சனைகள் ஏற்படும். நினைவு ஆற்றல் கொஞ்சம் குறையும்.
புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை மீனராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
கண்ணியம் குறையும். சொன்ன மாதிரி கண்ணியமாக நடந்துக்க முடியாது, சொன்ன மாதிரி நடந்துக்க முடியாது. அதனால கமிட்மெண்ட் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணித்தரேன். இப்போ உங்களுக்கு 1ஆம் தேதி பணம் வருதுன்னா 5ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொல்லுங்க. நீங்கள் 1ஆம் தேதி கொடுக்குறது சாட்டர்டே சண்டே 3ஆம் தேதி போடுவாங்க. நீங்கள் 1ஆம் தேதி வந்து நிற்பான், பதில் சொல்ல முடியாது. ஸோ அதனால கமிட்மெண்ட் தள்ளியே கொடுங்க.
தொலைதூர பயணங்கள் கண்டிப்பாக ஏற்படும்.
பகை ஏற்படும். அமைதி தூக்கம் கெடும்.
ஞான மார்க்க பயணங்கள், தெய்வ வழிபாடுகள், தெய்வ திருப்பணிகள், அதாவது கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு சுத்தப்படுத்துறது, உளவார பணிகள் எல்லாம் அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் மீன ராசிக்காரர்கள் வருவார்கள். இந்த ஜென்ம சனியிலும் சந்தோஷத்தையும் சுபிட்சத்தையும் நல்லதையும் நிறைய செய்து கொடுப்பதற்கு மீனராசிக்காரர்களுக்கு சனி உதவி புரிவார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று முதலிலே நல தீர்த்தத்திலே நீராட வேண்டும். அல்லது 7 முறை ஹரி ஹரி என்று சொல்லி தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு 3 முறை தீர்த்தத்தை குடிக்க வேண்டும். அதன் பிறகு அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு வழிபாடு செய்துவிட்டு சூறை தேங்காய் உடைக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற இதர சன்னிதிகளுக்கு சென்று வணங்கிவிட்டு அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு சென்று 8 தீபத்தை வைக்க வேண்டும். அங்கே விநாயகரையும் அங்கே சனி பகவானையும் வணங்கிவிட்டு நீங்கள் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு கடைசியில் அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு சனி குளத்துக்கு நேரே இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று நல நாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே பெருமாளையும் தாயாரையும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாடுகளை நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலையிலும் சனிக்கிழமை காலையிலும் செய்து கொள்ளலாம். இதன் மூலமாக சனி தோஷங்கள் முற்றிலுமாக விலகும். அடுத்து நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு வைத்துவிட்டு வந்தாலே உங்களுக்கு போதுமானது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரையிலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் 60% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.